வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். Vaanga Astro நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் உலகெங்கு வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆதரவின் பேரில் மிக சிறப்பாக பல சேனல்களில் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுக்கான தனிப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் ஜாதகத்தை பார்த்து அதன் மூலமாக பல பரிகாரங்களை சொல்லி உங்களுடைய திருப்தியை நான் அடைகிறேன். அதன் மூலம் உங்களுடைய தொடர்பை அதிகம் பெறுவதை எண்ணி உங்களுக்கு நன்றியோடு வணக்கத்தை செலுத்துகிறேன். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதாவது நல்ல பயனுள்ளவனாக மாறுவேனா என்ற ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன பயனுள்ளவனாக? எனக்கு ஐயா என் ஜாதகத்தில் எந்த ஒரு பலனும் இல்லை, எனக்கு எந்த யோகமும் இல்லை என்று சொல்கிறார்கள், இது சரிதானா என்று கேட்கிறார்கள். யோகமில்லை, பரவாயில்லை, அப்போ ஏதேனும் ஒன்று இருக்கும்ல, ஒன்று லாபம் இருக்கணும், இல்லாட்டினா நஷ்டம் இருக்கணும். ஆமாங்க, நஷ்டம் இருக்கணும். ஆமாம், நஷ்டம் இருக்கும்போது அந்த நஷ்டம் உங்களுடைய எண்ணங்களிலிருந்து வளர்ச்சியை நோக்கி போகிறதா, அந்த நஷ்டம் அழிவை நோக்கி போகிறதா என்று பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் தன் ஜாதகத்தில் மாந்தி என்ற ஒரு கிரகம் 10வது கிரகமாக அமைத்து பார்க்கிறார்கள். இது எங்கும் நிறைந்து எல்லா ஜாதகங்களும் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. மாந்தி என்றால் என்ன? மாந்தி என்றால் ஒரு மனிதனுக்கு ஆசை, அவலாசை, பேராசை என்ற நிலையில் அவன் அகால மரணம் அடையும் பொழுது அவனுடைய மனதில் இருக்கிற எண்ணங்களை அவன் தேக்கி வைத்துக்கொண்டு காற்றோட்டத்தில் காற்றிலும் கலக்காமல் ஜோதியிலும் கலக்காமல் அலைந்து திரிந்து கொண்டிருப்பதற்கு பேர் மாந்தி என்ற பெயர். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் இந்த மாந்தி ஒன்றுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு நல்ல பலனை தருகிறது என்பதுதான் வாழ்க்கையின் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாந்தியை பற்றி பலரும் பலவிதமாக கூறுகிறார்கள். சரி, உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். அந்த மாந்தி நிற்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தில் செவ்வாய் கிரகம் இருக்குதான்னு பாருங்க. அப்படி இருந்து விட்டால் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி. எதற்கு அதிர்ஷ்டசாலி தெரியுமா? நீங்கள் எங்கு போய் நின்றாலும் உங்களுக்கு கடங்கார யோகம் என்ற ஒரு யோகம் கிடைக்கிறது. உங்களுக்கு கடனை வாரி வழங்குவார்கள். அப்படி கடனை கேட்டு கொடுப்பாங்க.
3 வருஷம் 3, 5, 7 என்ற எண்ணிக்கையின் ரேஞ்சிலேயே உங்களுடைய கடன் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி வளர்ந்து கொண்டே இருக்கும்போது நீங்கள் உங்கள் சாமர்த்தியத்தில் கடங்கார யோகம் என்பது இருப்பதை அதை எப்படி யோகமாக மாற்றுவது என்றால் பாருங்க, உங்கள் குடும்பத்தில் வேறு யார் அதிர்ஷ்டக்காரங்கன்னு பாருங்க, அவங்க மூலமாக உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்க. இந்த மாந்திக்கு கடங்காரன் என்ற யோகத்தை கொடுத்தாலும் கூட அதே மாந்தி தான் உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி செய்வதற்கான வழியும் செய்வார். அவர் எப்படி அபிவிருத்தி பண்ணுவார்? அவர் எங்கு நின்றாலும் சரி, எங்கு பார்த்தாலும் சரி, அந்த இடத்தை அவர் விரயம் செய்து கொண்டே இருப்பார். அப்படி விரயம் செய்கின்ற காரியங்கள் என்னவாக இருக்கும் என்று பாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏற்றது போல் எது செய்தால் நல்லா இருக்கும்? நல்லா ஒரு சிவில் இன்ஜினியர் வரையும் படித்தேங்க, பயன் இல்லாத இருக்கேன். அப்படியா? சரி, வாங்கி விற்கின்ற விஷயங்கள் இருக்குல்ல, அதில் இறங்குங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தேன், மாந்தியினால எனக்கு பிரச்சனை இருக்குன்றாங்க. சரி, உங்களுடைய இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி விற்கிறாங்கல்ல, அது மாதிரி வாங்கி விற்கிறதுல போய் பாருங்களேன், உங்களுக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம், சிறப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வெளிநாடு செல்ல முடியலைங்க, எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது. சரி, வெளிநாடு செல்றவங்களுக்கெல்லாம் இந்த விசா வாங்கி கொடுக்குற வேலையை பாருங்கள். சரிங்க, நான் வந்து எங்கள் குடும்பத்தில் பசி பட்டினியாக கிடக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, அன்னம் போடுகின்ற இடத்துல போய் உங்களுடைய உழைப்பை காட்டுங்க. அப்பொழுது பாருங்கள், ஏகப்பட்ட வழியில் உங்களுக்கு வளர்த்து விடுவதற்கு மாந்தி எங்கு நிற்கிறதோ அந்த இடத்தை பொறுத்து உங்களுடைய அமைப்பானது அபிவிருத்தியாகும். மாந்தியை தோஷம் என்று சொல்வதை விட அவன் வரவுகாரகன் என்று சொல்வதுதான் காலச் சிறந்தது. ஏனென்றால் Vaanga Astro டிவியை பொறுத்தவரையும் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறது என்றால், நீங்கள் Vaanga Astro டிவி பாருங்க, அதன் மூலமாக உங்கள் வளர்ச்சியை வளர்த்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதன் மூலமாக தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் எப்படி வாழணும் ஒவ்வொரு ஒன்றிலும் ஒவ்வொரு முறையை சொல்லி உங்களை வளர்த்து கொண்டு செல்லுவதற்கு மாபெரும் சக்தி வாய்ந்த நுட்பங்களை தர்றோம், அதை பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த தொழில் அபிவிருத்தி செய்வதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுங்க. அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி வளர்ச்சியில் நீங்கள் உயரப்போனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் இப்படி இருக்கும் என்பதை நாங்கள் சொல்லுவதை அனுபவித்த பலரும் பலவிதமாக தங்களுடைய அனுபவங்களை சொல்லி வருகிறார்கள். அதை கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை பார்க்கும் முன்னால் வரையும் அவருடைய கவனமும் எண்ணங்களும் கோவில் குளங்கள்லாம் சுற்றி திரிவாங்க.
தெய்வத்தை தாடி போனங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் கிடைக்கல. தெய்வத்தை நாடி நீங்கள் போகாதீங்க, தெய்வம் உங்களை நாடி வரும். குலதெய்வம் என்பது உன்னை சூழ்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மாந்தி என்ற கிரகம் அது ஒரு மாயையில் ஒன்றாங்க. நீங்கள் தவறான எண்ணங்களை வச்சிட்டிங்கன்னா அந்த வழியிலேயே எடுத்துகிட்டு போவோம். நல்ல எண்ணங்களை வைங்க. நல்ல எண்ணங்கள் என்பது உழைக்கணும், 10 பேருக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த எண்ணத்தை மட்டும் நீங்கள் மனதில் வச்சு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும், மிகவும் அற்புதமாக இருக்கும். உங்களை நாடி தெய்வங்கள் வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய தீய செயல் கூட நல்ல செயலாக மாறிவிடும். அப்படி நல்ல செயலாக மாறும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பிரேதம் ஒன்று இறந்து கிடக்கு, அது தூக்க ஆளே இல்லை. அந்த இடத்துல போய் நின்று 4 பேரை கூப்பிட்டு இது யாருக்கு உடையவங்கன்னு கேட்டு அந்த இடத்த யாருக்கிட்ட ஒப்படைச்சா இதுக்கு சுகமாக இருக்கும்னு அங்கே போய் அதெல்லாம் எடுத்து போட்டு செய்கிறத பார்த்தீங்கன்னா, அப்போ இது யாருப்பா செஞ்சது? இவர் தான் செஞ்சார். தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து கிடைக்குது. எப்படி கிடைக்குது? இதை நாங்கள் அனுபவமாக செய்து வரோம், பல பேருக்கு சொல்கிறோம், அவங்க எடுத்துக்கிறாங்க. சரி, உங்கள் கையில் என்ன கிடைக்குது அதை கொடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல உதவுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் பலர் கொடுத்து உங்களுக்கு உதவுவாங்க. நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுவடை செய்ய போகிறாய். எதை உணர்கிறாயோ அதை தான் நீ செயலாக்கப் போகிறாய். நீ சொல்லுவதும் பேசுவதும் உன் கையில் தான் இருக்குது. இறைவன் என்ற ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய சக்தி வாய்ந்தவன் எங்கே இருக்கிறான் என்றால் வெளியில் இல்லை. உன் ஆனந்தமய கோஷம், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் என்று 5 வகையில் உன் உடலுக்குள்ளே தான் இருக்கிறான். அதை தான் நமசிவாய என்ற பஞ்சாசர மந்திரங்களாக உரைக்கிறோம். அப்படி இருக்கும்போது வசிவசி சிவசிவ சிவசிவ வசிவசி என்று சொல்லி வாருங்கள். உங்களுக்கு எண்ணற்ற கருத்துக்களும் எண்ணற்ற கவனங்களும் உங்களை சார்ந்து வரும். உங்களுக்கு பல நன்மைகள் வரும். ஆகையினால் மாந்தி என்ற அற்புதமான ஒரு கிரகம் உங்களை வாழ வைப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிறது. அது துஷ்ட கிரகம் என்று சொன்னாலும் கூட, ஒரு மனிதனை துஷ்டனாக இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குல்ல, வாழ்வதற்கு ஆதாரமாக. அந்த வாழ்வாதாரத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் மூலமாக நீங்கள் சென்றால் உங்களுக்கு சகல காரியங்களும் சித்தி பெறும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்த யோகி பேரம்பலவாணன்.